வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தனுசு ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக சனி பகவான் மூணில் பெயர்ச்சியில் இருக்கிறார். குரு பகவான் கடந்த ஒரு வருட காலமாக ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இதற்கு சகட யோகம் என்று பெயர். நினைத்ததை உடனே செய்து முடித்திருப்பீர்கள். அதன் பலன் நஷ்டம், மிகுந்த மன உளைச்சல் ஆளாகியிருப்பீர்கள். வாழ்க்கையில் பிடிப்பு இருக்காது, கெட்ட பெயர்தான் வரும். உடல் உபாதைகள், பண விரயம், வாங்கிய பணத்தை திருப்பி செலுத்த முடியாத சூழல் உருவாகும். ஆனாலும் கடந்து விட்டீர்கள். உங்கள் நேர்மைக்கு பலன் வரப்போகிறது. சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்தில் பெயர்ச்சி ஆகிவிட்டார். கவலையை விடுங்கள். வருகிற ஜூன் மாதம் முதல் குரு பகவான் சம சப்தமமாக பார்வை செய்கிறார். மகா ராஜயோகம் வரப்போகிறது. ராகு பகவான் தைரியஸ்தானத்தில் பெயர்ச்சியில் இருக்கிறார். எதையுமே நின்று நிதானமாக பொறுப்பாக செயல்படுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சனி பகவான் அஷ்டதாம சனியில் மீனத்தில் இருக்கிறார். புது வேலை கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், திருமணம் கைகூடும், சந்தான விருத்தி உண்டாகும், மாணவ மணிகள் உயர்கல்வி கிடைக்கும், வியாபாரிகளுக்கு ராஜயோகம் உண்டு. புது வீடு, நிலம், காரு, பைக்கு வாங்கலாம். ஆனால் உடல் ஆரோக்கியம் தடைபடும். தனுசு ராசிக்காரர்களே, குடும்பத்தில் உள்ள பெரியவர்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நன்றி. நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero.